பாய்.
ஏன்டா?
பயந்துட்டியா? பயந்துட்டியா?
இல்ல, பயப்படவே இல்லை.
பயந்து பயப்படவே இல்லையா? அவ பயந்து திரும்புனது.
அது சும்மா
இங்க பாரு, இத்தனை வச்சுக்கிட்டு மாமா ஒண்ணுமே வாங்கி தரல ஒண்ணுமே வாங்கி தரலன்னு சொல்லிவிட்டு
ஒண்ணுமே வாங்கி தரல தானே. இங்க என்ன இருக்கு?
இத்தனை இருக்குது கொஞ்சக்கா.
எத்தனை இருக்கு?
இங்க பாருங்க அழகேஷ், இத்தனை வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா மாமா மாமாக்கார ஒண்ணுமே வாங்கி தரலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீ ஒண்ணுமே வாங்கி தரலதான்.
தெரியும் என்ன அப்படிதான் இது பண்ணிட்டு நீ நீ
இதெல்லாம் நானே வாங்கிட்டு தான் போய் சொல்றேன்.
ஆ எப்படி தானோ அழகேஷ் இந்த பேக்ல இருக்கிறது, இங்கக்குள்ள இருக்கிறது, அப்புறம் வேற கபோர்ட்ல போய் காமிக்கிறேன். என்ன இங்க இங்க
இது என்னோட ரூம், வெளியே போனா அயோக்கிய ராஸ்கல்.
பாத்துக்கலாம். எனக்கு உரிமை இல்லாத உரிமை உனக்கு ஐயோ, எனக்கு இல்லாத உரிமை இந்த உரி இல்லை, இந்த ரூம் எனக்கு, உனக்கு உரிமை கிடையாது.
உரிமை உரி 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 உரி.
வெளியே வாங்க ரெண்டு பேரும்.
நான் படுக்கிறேன், நீ பெஸ்ட் போ. நான் இதை வாட்ச் வாட்ச் இது பண்ணி வச்சுட்டு இருந்தேன்.
எப்படிலாம் நீ சொல்ற பத்தியா?
இங்க பாரு அழகேஷ், நானே இந்த வா இந்த வாட்ச் வந்து நான் மீஷோல வாங்கினேன் ஒன் சிக்ஸ்டிக்கு.
வரட்டும் வரட்டும், அந்த அம்பு வரட்டும். ம்
செம்மையா இருக்குங்க பாருங்களேன்.
ஆமா அழகேஷ், இந்த வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சர்ப்ரைஸ் பண்ணேன் அழகேஷ்.
ரெண்டு வாட்ச் பண்ண அழகேஷ், அது ஒரு வாட்ச் அவன் புடுங்கிட்டான், ஒரு வாட்ச் தான் இங்க இருக்கு.
இருந்தாலும் பண்ணல,
அழகேஷ், நான் இப்ப என்னத்துக்கு நான் இதை காமிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அழகேஷ். என்ன பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து எனக்காக வாங்கினது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க கிவ்அவேல கலந்துக்கலாம். நம்ம சேனல் வந்து வெயிட்லெஸ் வீடியோ Giri Abi விலாக்ல போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் போகல, நாளையிலேருந்து அப்லோட் ஆகும்.
நான் தான் அப்லோட் பண்ணேன் அழகேஷ்.
ஸோ உங்களுக்கு மாதிரி இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸு, இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எனக்கு டிஎம் பண்ணலாம் அழகேஷ்.
இயரிங்ஸு
நம்ம இன்ஸ்டா பேஜில் Giri Abi இன்ஸ்டா பேஜ், நான் வேணா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து நான் இது பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அழகேஷ். இது மாதிரி இங்கம்மா அழகேஷ், ஆமாம் அழகேஷ், இந்த இந்த மாதிரி மோதிரம்லாம் உங்களுக்கு பிடிக்குமா?
இது மாதிரி ஜுவல் பாக்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் அழகேஷ்.
ஸோ இது வந்து ரொம்ப கம்மியான விலை தான். இதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸ்டோன்லாம் ஒரு செம்ம ஸ்ட்ராங்கு, வெயிட்டும் இருக்குது. ஸோ நல்ல வெயிட்டு. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேணால் தாராளமாக என்னோட கிவ் அவேல நீங்கள் கலந்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் கிடைக்கும். அப்புறம் அலேஸ், ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
கிவ் அவே கலந்துக்கோ அழகேஷ்.
நம்ம பேக்கிங் கிளாஸ் போயிட்டு இருக்குல்ல, பேக்கிங் கிளாஸ் வந்து ஒன் டேக்கு நான் டூ ரெண்டு நாள் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆல்ரெடி நான் பண்ணப்ப என்னன்னா, அவங்க பேசிக் கற்றுக்கிறதே வந்து ரொம்ப லேட்டாக தான் நம்மளால கற்றுக்க முடியுது. ஸோ ஒரு நாளைக்கு ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி நான் கொண்டு போகலான்ட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து எல்லாமே இருக்குது. அதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அட்லீஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்தது, இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. ஒன் டேக்கு ஒரு ஆள் நாள் மட்டும் ஒரு ஆள். ஸோ அதில் பேசிக் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கலந்துக்கலாம்.
ஓகே அழகேஷ், இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனல் நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அழகேஷ். பாய் பாய்.
பாய்.